ஹ்ம் ஹ்ம் ஹ் இடிக்குதே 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 அப்பா உங்கள் கால் தான் இடிக்குது ஓ கொஞ்சம் மச்ச சரஸ்வதிக்கு மரியாதை கொடுங்கப்பா ஓ الدراயிங் ஆல்சோ கமிங் அண்டர் சரஸ்வதி மீசா என்ன என்ன இடிக்குது ஆ அக்கவுண்ட்ஸ் தான் அக்கவுன்சா பார்

சார் டெலிவரி தெத்தி தெத்தி ரொம்ப சீக்கிரம் வந்து போல தேங்க்ஸ் சார் ட்ரை தேங்க்ஸ் சார் தேங்க்ஸ் சார் ஓ டிப்ஸ் வேறயா அந்த ரேட்டிங் மட்டும் மைனஸ் 10 உங்களுக்கு எல்லாம் வேலை கொடுத்தா அப்பா அப்போ நான் ஸ்நாக்ஸ் டாய்ஸ் வெளியில கூட கூட்டிட்டு போக மாட்டீங்களா

நான் கூட मम्मी டெவலப் ஆயிட்டானே வாய் பேலே ராஜா குடும்ப கவிதை காம்படிஷன் வெற்றி பெறுபவருக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு வெற்றி பெறுபவருக்கு 10000 ரூபாய் பரிசு கவிதை காம்படிஷன்ல வின் பண்றவங்கதானே நமக்கு அத என்ன சம்பந்தம் இவளுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது ஜெயஸ்ரீ நான் மட்டும் இந்த பத்தாயிரத்தை வின் பண்ணனா நீ பார்ட் டைம் ஜாப் போய் கஷ்டப்படதே இல்ல அதுக்கு ஆழியா இதிர்த்த விட்டு பொண்ணு உன் ஒழுங்கு காட்ட மாட்டா உனக்கு தேவையானதெல்லாம் நானே வாங்கி தருவேன் வின் பண்ணனா நிறைய பிளான் வச்சிருக்கேன் வின் பண்ணலாம் நீங்க மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணா ஓகே பண்ணுவியா அவ்ளதானே பண்ணிட்டா போச்சு என்ன உருவம் புது வீட்டுல ஒரு இருக்கா

சரி நகருக்கு நடுவுல நான் படுத்துக்கறேன் மரியாதையா கீழ படுங்க இன்னும் நல்லா குளிரட்டும் இந்த சீலையா படுத்துக்கறேன்